அன்பார்ந்த நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். வங்கக்கடலில் உருவாகி இருக்கிற ஃபெங்கல் புயல் எந்த பகுதியில் எந்த கரையை கடக்கும், எந்த பகுதியை தாக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல்கள் வந்து இன்னைக்கு ஒரு எல்லாருக்கும் எதிர்பார்ப்பா இருக்குது. வங்கக்கடலில் உருவாகி இருக்கிற அந்த ஃபெங்கல் புயல் வலுவடைந்து 29ஆம் தேதி வரை கடற்கரைக்கு இணையா 150 கிலோமீட்டர்லேருந்து 250 கிலோமீட்டர் தொலைவில் நகரம்னு சொல்றாங்க. இது கரையை கடக்காம கடற்கரை ஓரமாகவே சென்றா இது எந்த பகுதிக்கு செல்லும், அந்த எந்த பகுதியை தாக்கும், அதனால பாதிக்கப்பட போற பகுதியும் ஊரு எதுங்கிற தகவல் வந்து இதை நீங்க முழுசா கேட்டு அது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கடைசியில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த ஃபெங்கல் புயலுடைய தாக்கத்தால பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வந்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து எச்சரிக்கையா இருக்கணுங்கிற தகவல்களையும் நம்ம கவனமாக கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த புயல் வந்து வங்கக்கடலில் உருவான ஃபெங்கல் புயல் வந்து வலுவடைந்து 29ஆம் தேதி வரை கடற்கரைக்கு இணையா 150 முதல் 250 கிலோமீட்டர் தொலைவில் நகருங்கிறாங்க. தற்போது அந்த புயல் சுமார் 12 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறதாகவும் நாளை அது 27ஆம் தேதி புயலாக வலுவடையும் சொல்லப்படுது. இந்த புயலுக்கு தான் ஃபெங்கால்ங்கிற பெயர் வைக்கப்பட்டிருக்கு. இந்த புயல் இப்போதைக்கு திருகோணமலையிலிருந்து தெற்கே தென்கிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலையும் சென்னை மற்றும் தென்கிழக்கில் 800 கிலோமீட்டர் தொலைவிலையும் மையம் கொண்டிருக்கிறதாகவும் சொல்றாங்க. பல்வேறு சூழ்நிலை காரணமா புயல் வலுவடையும் என்றாலும் எப்போது எந்த திசையில கரையை கடக்குங்கிறத இதுவரையும் உறுதியாக கணிக்க முடியல என்றும் 29ஆம் தேதிக்கு பின்னரே புயலின் தன்மை தெரிய வரும் சொல்லி இந்த நம்ம வானிலை ஆய்வு மைய இயக்குனர் பாலச்சந்திரன் தெரிவிச்சிருக்காரு. கனமழை காரணமா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டிருக்கிறதா மாவட்ட ஆட்சியர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. தஞ்சாவூர் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. தஞ்சாவூர்ல பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுகிறது. வடமேற்கு திசையில் தமிழ்நாடு இலங்கை கடற்கரையை நோக்கி நகரும் என்று கணிக்கப்பட்டிருக்கு. நேற்றைய நிலவரப்படி காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாகப்பட்டினத்திலிருந்து 880 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து 1050 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்ததா சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கிடையில் தற்போது 12 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழ்நாட்டை நெருங்குறதா சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது தற்போது நாகப்பட்டினத்திலிருந்து 630 கிலோமீட்டர் தெற்கே தென்கிழக்கிலும், திருகோணமலைக்கு 340 கிலோமீட்டர் தெற்கே தென்கிழக்கிலும், புதுச்சேரிக்கு 750 கிலோமீட்டர் தெற்கே தென்கிழக்கிலும் மையம் கொண்டிருக்கிறது. இன்று காலை 10 மணி வரை மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி ஆகிய 13 மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதற்கிடையில் இன்றும் நாளையும் 21 சென்டிமீட்டருக்கு அதிகமான மழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால 2 நாட்கள் இந்திய வானிலை ஆய்வு மையம் தமிழ்நாட்டிற்கு ரெட் அலர்ட் விடுத்திருக்காங்க. கடந்த நவம்பர் 24ஆம் தேதி வங்கக்கடலில் தென்கிழக்கு பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாயிருக்கு. இது மேற்கு வடமேற்கு திசையில் படிப்படியாக வலுவடைந்து நகரத் தொடங்கியதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க.
இதனிடையே நேற்று முன்தினம் தீவிர தாழ்வு நிலையாக மாறிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நேற்று இன்று தாழ்வு மண்டலமாக வலுவடைந்திருக்குது. இது திருகோணமலைக்கும் தென்கிழக்கு திசையில் 340 கிலோமீட்டர் தூரத்திலும் நாகப்பட்டினத்தை 630 கிலோமீட்டர் தெற்கே தென்கிழக்கு திசையிலும் நிலை கொண்டிருக்குது. இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 12 மணி நேரத்தில் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து செல்லும் என்று அறிவிக்கப்படுது. பின்னர் 2 நாட்களுக்கு வடக்கு வடமேற்கு திசையில் இலங்கை தமிழக கடற்கரையை நோக்கிய நகரம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்நிலையில காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கை வட கடலோர பகுதியை நெருங்கி தமிழ்நாட்டின் வட கடலோர பகுதியை நோக்கி புயலாக மாறி நகரும் என்றும் சென்னை வானிலை மையம் அறிவித்திருக்கிறாங்க. இந்த புயலுக்கு ஃபெங்கல் என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தாலும் 26ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை இந்த புயலுடைய நகர்வு எந்த நேரத்திலும் எந்த திசையிலும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு எச்சரிக்கையும் சொல்லியிருக்காங்க. இதனால 29ஆம் தேதி வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள் உட்பட பெரும்பாலான குறிப்பிடப்பட்ட மாவட்டங்கள்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த வானிலை ஆய்வு மையம் சொல்லக்கூடிய அந்த முன்னறிவிப்புகளை வந்து மிக கவனமாக கேட்டு பொதுமக்கள் தங்களுடைய பொருள்களையும் உயிர்களையும் பாதுகாத்துக் கொள்ளணும். அரசு தெரிவிக்கக்கூடிய முன்னெச்சரிக்கைகளை கவனமாக கேட்டு அரசுக்கும் மற்ற அந்த மீட்பு படைக்கும் உதவ வேணுங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் நம்ம இந்த காணொலி மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டும். நீங்க விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.